Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ஏசாயா 28ஆம் அதிகாரம் 29வது வசனம். அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். நம்முடைய கர்த்தர் ஆலோசனையில் ஆச்சரியமானவராயிருக்கிறார். நம்முடைய கர்த்தர் வல்லமையில் ஆச்சரியமானவர், மகிமையில் ஆச்சரியமானவர். அவரை குறித்து சொல்ல வேண்டுமானால் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர். அவர் கொடுக்கிற ஆலோசனை ஆச்சரியமானதாய் இருக்கும். பாருங்கள், அவரை குறித்து வசனம் சொல்லுகிறது, ஆலோசனை கர்த்தர். இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில நீங்க எந்த சூழ்நிலைகளில் இருந்தாலும் கர்த்தரிடத்திலிருந்து ஆச்சரியமான ஆலோசனைகள் வரும். இன்னைக்கு நிறைய நேரத்தில் மனுஷர்களுடைய ஆலோசனைகளை நாம் கேட்கிறோம், மற்றவர்களுடைய ஆலோசனை கேட்கிறோம். ஆனால் கர்த்தருடைய ஆலோசனை உங்களை ஆச்சரியமான இடங்களுக்குள் கொண்டு செல்லும். அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயல்களில் மகத்துவமானவர். அவருடைய செயல்கள் மகத்துவமானதாய் காணப்படும். அவர் சொல்ற காரியத்தை நீங்கள் செய்யும் பொழுது அங்கே மகத்துவம் வெளிப்படும். இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலுக்கு முன்பாக நின்ற பொழுது அவர்களுடைய பார்வையில் அந்த செங்கடல் ஒரு மிகுந்த பெரிய செங்கடலாய் இருந்தது. ஆனால் கர்த்தருக்கு தெரியும், இதன் வழியாக ஒரு வழியை நான் உண்டாக்குவேன். கர்த்தர் சரியாய் ஆலோசனை கொடுக்கிற ஆலோசனைக்கு மோசே கீழ்ப்படிந்ததினாலே பாருங்கள், மகத்துவத்தை கண்டார்கள், ஆச்சரியமானதை கண்டார்கள். அவர்கள் செங்கடலுக்கு நடுவாய் செல்லும் பொழுது தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டது, மகத்துவம் வெளிப்பட்டது. அந்த இடத்துல தண்ணீர் இரண்டாய் பிரிந்து இருக்கும் பொழுது அவர் ஆலோசனை கர்த்தராய் இந்த இடத்துல வெளிப்படுகிறார், மகத்துவம் இங்கே வெளிப்படுகிறது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், தேவன் நிச்சயமாய் அவர் ஆலோசனை கொடுக்க வல்லவர். அவர் செயல்களிலே மகத்துவமானவர். உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். ஒரு நாள் சோர்ந்து போக வேண்டாம். ஆலோசனை கர்த்தரை பிடித்து கொள்ளுங்கள், செயலில் மகத்துவமானவரை பிடித்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வேண்டியதை அவர் நிச்சயம் செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவர் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து உம்முடைய நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.